நந்து, என்ன பக்தி பரவசமெல்லாம் பயங்கரமா. அடடடடட. என்னையா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் உங்கள் வில்லேஜ் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் உங்களுடைய நந்து பிரபு. இன்னைக்கு என்ன வீடியோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு எங்களுடைய கல்யாண நாள். எல்லாரும் வந்து எங்களுக்கு விஷ் பண்ணுங்க. உங்களுடைய ஆசீர்வாதம் வந்து எங்களுக்கு முழுக்க முழுக்க தேவை. எங்களுக்கு கல்யாணம் ஆகி பார்த்தீங்கன்னா இதோட 5 வருஷம், 5வது வருஷம் ஸ்டார்ட் ஆக போகுது. எப்படி போச்சுன்னே தெரியல, அதுக்குள்ள 5 வருஷம் முடிஞ்சிருச்சு. மாமா என்ன ஆசீர்வாதம் பண்ணு.
அஞ்சாவது வருஷத்துக்கு அடடடா, நல்லா நல்லா. இன்னைக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் கல்யாணம் ஆனது என் காலில் விழுந்துக்குது.
எப்பயாச்சும் ஏதாச்சும் விசேஷம்னா தானே காலைல விழ முடியும். சும்மா சும்மா எல்லாம் காலையில ஏஞ்சி குளிச்சுட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இந்த சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு.
ஓ,
இப்போ வந்து நம்ம கோயிலுக்கு போகலாம். அங்கே போய் சாமி கும்பிட்டு வரலாம். நல்லபடியாக தரிசனம் பார்த்துட்டு வரலாம்.
அதே மாதிரி இந்த வீடியோ நாளைக்கு தான் வரும் இல்லை நந்து?
ஆமாம், இன்றைக்கே வந்து இதை போட முடியாது. ஏன்னா நாங்கள் இன்னும் கோயிலுக்கு போயிட்டு வந்து இன்னும் நிறைய வீடியோ எடுக்கணும் இல்லையா? அதனால இன்னைக்கு வந்து அப்லோட் பண்ண முடியாது. நாளைக்கு தான் வந்து இதை வீடியோ வந்து போட முடியும். ஓகே, வாங்க போகலாம்.
கோயிலுக்கு போகலாமா?
ஓகே, இந்த கற்பூரம் அவைகிட்டோம்.
ஏர்பின் எடுத்துன்னு வரல.
வேணான்னு நீ விட்டா தானே நல்லா இருக்கா? பூ வந்து ரேட்டு இருந்தாலும் இங்கே பூ வந்து நல்லா இல்லை, இருக்கிறத வச்சுக்கணும். அங்கே வந்து எப்பயுமே போடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இப்போ போடல, சாயந்தரத்துல தான் போடுவாங்க. வெயிலெல்லாம் தணிஞ்ச பிறகு. இப்போ வைக்கல, அதனால இருந்ததை வாங்கிக்கணும். சாமிக்குமே அதுலேயே பாதி அதே வச்சுட்டேன். என் அண்ணங்களும் வந்திருக்காங்க. அவங்க வந்து வேற கடைக்கு போயிருக்காங்க. அவங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அவங்க வந்த உடனே போகலாம்.
Thank you.
Take this.
அப்படியே எங்க அப்பா எந்த கண்ணில் வைக்க மாட்டானே போட்டு.
அவ்வளோ கரெக்டாக வச்சுக்கோ. புற புற புற. ஆ.
இந்த உனக்கு ஆமா, எனக்கு வைக்கல உனக்கு எல்லாருக்கும் வாங்கி வைக்கணுங்களா?
ஏய், என்ன கூட்டம் எது? கரிசோறு எதனா இருக்கா?
இதான் திண்டு போக வேண்டியதுதான்.
சரி, பூஜாரி பூஜை ஆரம்பிங்க.
சாயத்துக்கிறாங்க நிறைய.
இன்னும் வெளியே போய் போடல, அங்கே போடல, இன்னும் போ.
இங்கதான் கரெக்டான இடம்.
போடு.
போட்டா போடல.
ஆ போடு போடுறே. என்ன தேங்காய் போட்ட?
அதாவது போட்டல. சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். உள்ள வந்தோம், நட சாத்திட்டு இருந்தாங்க. பூசாரிலாம் யாருமே இல்லை. அதனால நாங்களே பூசாரியா மாறி எல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. சோறு தேங்காயும் போட்டாச்சு. நல்லபடியா சாமி கும்பிட்டோம். பக்கத்துல பாத்தீங்கன்னா கறி குழம்பு வாசம் அப்படியே தூக்கிட்டு இருந்துச்சு. ஆனா
போடுவாங்களான்னு பார்த்துட்டு இருந்துச்சு நந்து. ஆனால் தெரிஞ்சிச்சு அவங்களே ஆளுங்க மிச்சமாக இருக்காங்க.
அதனால சரி எல்லாம் கும்பிட்டு நாங்க வெளியே வந்துட்டோம். அவ்வளவுதான், கிளம்பலான்னு சொல்லிட்டு வந்துட்டோம். வாங்க வீட்டுக்கு
இன்னைக்கு வீட்டுக்கு போய் நம்மளே கறி குழம்பு செஞ்சு சாப்பிட்ருவோம். பிரியாணி போகலாமா?
வாங்க போலாம்.
ஹாய் நந்து, கோயிலேருந்து வந்துட்டிங்களா?
ஓ
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
பார்த்தா தெரியல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கோயிலேருந்து வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் நல்லபடியாக சாமி கும்பிட்டு வந்துட்டோம். இது வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய நீண்ட நாள் கனவு, ரொம்ப நாள் ஆசை. இன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாவே இருக்கு.
ஆமாம், ரொம்ப நாளாக பண்ணணும் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தாலும் முடியல. ஏன்னா எங்களுக்கும் ஒரு சில ஆசை இருந்தது, யாருக்குன்னா உதவி செய்யணும், நல்லது செய்யணும்னு சொல்லிட்டு. அது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் கரெக்டாக எங்களோட கல்யாண நாள்.
அது
சரி நந்துவும் சரி செஞ்சிடலாமாம்மான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி ஏதோ எங்களால் முடிஞ்ச அளவுக்கு செய்வோமே, அவங்கவுங்க சக்திக்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்க செய்கிறாங்க இல்லையா?
அந்த மாதிரி நம்மளுக்கு சக்தி அது ஏற்ற மாதிரி நாங்களும் செஞ்சோம்.
எங்கள் சக்தி நாங்கள் இன்னும் ரொம்ப பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் பார்க்கலாம், அதுக்கு உங்களோட அன்பு, ஆதரவு, சப்போர்ட் எல்லாம் கிடைச்சா கண்டிப்பாக நாங்கள் இன்னும் நிறைய செய்வோம் இல்லையா நந்து?
உங்களுடைய சப்போர்ட் இருந்தா போதும், அதாவது தன்னாலவே நடக்கும்.
நல்லா பேக் பண்ணி முடிச்சிட்ருக்காங்க மேடம்மு.
முடிஞ்சு.
இவ்வளோ செய்கிறோம் அவ்வளோ செய்கிறோம் அப்படின்றதெல்லாம் கணக்கு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஏதோ நம்மளால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ இல்லையா நந்து?
ம்
இங்கே பாருங்க இவர்.
ஜுட்டோடா
சரி முடிஞ்சிங்களா?
முடிஞ்சு.
சீக்கிரம் முடிங்க இன்னும்.
என்ன நந்து மஞ்சா பை எடுத்துன்னு வந்துனுக்குற?
முடிஞ்சப்பா,
போன வேலை முடிச்சுட்டு வந்துட்டியா?
முடிச்சிட்டு ஃப்ரெண்ட்ஸ். நாங்க வந்த வேலை வந்து நல்லபடியா சிறப்பாவே முடிஞ்சிருச்சு.
என்ன வேலை?
என்ன வேலையா? அதான் ஃப்ரெண்ட்ஸ், எங்களால முடிஞ்ச உதவி செய்யலாம்னு சொல்லிட்டு கிளம்பி வந்தோம் இல்லையா, அந்த வேலை வந்து சிறப்பா முடிஞ்சது. எல்லாம் காலி ஆயிடுச்சு பேகு. அதெல்லாம் வீட்டுக்கு போலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். இப்போ எங்களுக்கு வந்து பசங்களாம் பசி எடுத்துருச்சு. இப்போ வீட்டுக்கு போயிட்டு ஏதாச்சும் செஞ்சு சாப்பிடலாமாங்க. ஏற வண்டியில ஏறலாம்.
இல்லை போகிற வழியில எதுனா தின்ட்டு போயிடலாமா?
அது உங்க மாமா கொஞ்சம் கருணை காட்டினாருன்னா அது கூட நடக்கலாம்.
ஆனால் பட்ஜெட் எகிரிடுமே.
பார்க்கலாம் பார்க்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஹாப்பியா?
பயங்கர ஹாப்பி.
ஓகே, ஏதோ நந்து வேலை முடிஞ்சது, அவங்க செஞ்சு அவங்களோட நிம்மதிக்காண்டி
இந்தா. ஆமா ஆமா, என் கையால செஞ்சு எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டேன். சரி, இவனோடைய அலப்பறை தாங்கலை, போயிடலாம் போலாம்.
போகலாமா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கிளம்பிடலாம்.
என்ன மாமா எவ்வளவு நேரம்? நான் வந்து சின்னவனே தூங்க வச்சுட்டு நீ இப்பதான் வர?
மேடம் நீங்கள் ஆர்டர் சொல்லிட்டு வந்துடுவீங்க, கடைக்காரன் போட்டு கொடுக்கணும்ல. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இவங்க வந்து ஒரு அவனுக்கு அங்கே இருக்கான் பாருங்க, அவனுக்கு மசாலா பூரி வேணும்னு சொல்லிட்டு வந்துட்டான். இவங்க நூடுல்ஸ் வேணும்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. அங்கே எவ்வளோ பேர் இருக்காங்க.
அவன் பார்த்தீங்கன்னா சின்னவன் ரொம்ப அட்டகாசம் ஃப்ரெண்ட்ஸ். தூக்கம் வந்துருச்சு போல. அங்கேயே வந்து அவன் சேட்டையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டான். அதனால நீ வாங்கின்னு வா, நான் போய் அவனை தூங்க வச்சுக்கிறேன், இல்லை சமாதானப்படுத்திக்கிறேன், நான் வீட்டுக்கு போறேன்ட்டு வந்துட்டேன்.
என்னை விட்டு இவன் பாட்டுக்கு
வந்தவொடனே பார்த்தீங்கன்னா அவனை தூங்க வச்சுட்டு நான் வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு எல்லாமே முடிச்சிட்டேன். இவர் இப்பதான் வராரு.
என்ன கூட்டம்.
என்னால் ரொம்ப முடியல ஃப்ரெண்ட்ஸ், ரோ டயர்டு இன்னைக்கு. அதனால என்னால் சாப்பாடு செய்ய முடியாது மாமா, வாங்கிட்டு வந்துடுறேன். மாமாவும் கொஞ்சம் என் மேலே இறக்கப்பட்டு எப்படி வாங்கிட்டு வந்தார். சீரியஸ் வந்து
அவன் மசாலா பூரி வேணும்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சிட்டு இருந்தானே.
மசால் பூரி வேணுமே வேணும்னு சொன்னான். இப்போ கூட 2 டைம் மாமாவுக்கு நான் ஃபோன் பண்ண வேணும் வேணும்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சரி அது வாங்கிட்டு வந்துட்டாரு. சீரியஸே இந்த மசால் பூரி பானிபூரி.
சரி போட்டுருங்க போட்டுருங்க, சீர் தட்டிட்டு வாங்க, அவனுக்கு போட்டு கொடுங்க.
ம் உக்கார், இந்த பானிபூரி வா.
அவனை கீழே இறக்கி விடுங்க. இங்கே பாருங்க, நேற்று தேங்காய் கல்யாணத்துக்கு போயிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று கல்யாணம்.
பந்தியில் தேங்காவே வைக்கல அவங்க எங்களுக்கு. நான் போய் கேட்டே ஃபைன் வந்துட்டேனே.
அப்புறம் மாமா போய் கேட்டு எப்படியோ 2 தேங்காய் வாங்கிட்டு வந்தார் குழம்பு காய்ச்சி. இதை தட்டி எடுத்துக்கிறேன்.
விட்டுருவோன்னா என்ன,
எல்லாம் கழுவி வச்ச சாமான் இன்னும் அப்படியே இருக்கு, நான் ஏற கட்டவே இல்லை. இன்னும் வீடு வந்து பெருக்கி க்ளீன் பண்ண அவ்வளோதான், இன்னும் எதுவுமே பண்ணல.
இன்னைக்கு ஃபுல்லாகவே வெளியவே போயிடுச்சு நம்மளது கோயில்.
கோயிலுக்கு அங்கே இங்கே சுற்றிட்டு இருந்தோமா,
அவனுக்கு மசால் பிடிக்கிறது எடுத்துக்கோ.
அவ்வளோ பெருசுலாம் வேணாம்.
சிரீஷ், உனக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்? மசால் பூரியா?
பானி.
ஏய், ஆனால் ரெண்டு பூரி கட்டி கொடுக்க சொன்னால் கொஞ்சம் தான், ஒரே கவரில் தான் கட்டி கொடுத்தான். கேட்டால் அது ரெண்டு பூரிக்கு மேட்ச் மிச்சமாக இருக்குன்னு சொல்கிறான் அவன்.
எது பங்கார்பேட்டா?
அங்கே வாங்கின பங்கார்பேட்டை புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்களா அந்த பக்கம் ஆஃபர்.
ஆ, அங்க
ஆ, டேஸ்ட் எப்படி? இவன் இன்னைக்கு போட காணும். நந்துவோட ஃபேவரட் கடை அங்கே ஒன்று இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
நாங்க எப்பவுமே போனா அங்கதான் வாங்குவோமே.
அவன் கொஞ்சம் தண்ணி ஊற்றிடுவான்.
அவன் கூப்பிடுறான் பாரு.
எஸ். ஓ இரு இரு, அம்மா இப்போ போட்டு கொடுக்கும். அம்மா
அது இருந்தா சூடாக போகுது பையன்.
சில்லுன்னு தண்ணி.
சரி, அது எனக்கு.
அது உனக்கு.
ஆமாம், அது உனக்கு.
இது இது அம்மாக்கா?
உனக்கு.
இது
அதுவும் உனக்கு தான்.
இது இது அம்மாக்கு.
அதுவும் உனக்கு தான். உனக்கு.
இது இது இதாக்கா.
அது எனக்கு. மசாலா அதிகமா கொடுத்துக்கிறான், பூரி கம்மியா கொடுத்துக்கிறான். பங்கார்பேட்னாவே அதுதானே.
ஆனால் ரெண்டு மசாலா அவளுக்கு இருக்கா நந்து? அது
ஊற்றி பார்த்தா தானே தெரியும். பானி வேணுமா உனக்கு?
ஃபஸ்ட்
பானி கொடுக்கலையா?
கொடுத்துருக்கான் கொடுத்துருக்கான்.
வேணுமா உனக்கு பானி பூரி?
ஆமாம், போட்டு கொடு. ஃபஸ்ட்டு அவனுக்கு மசாலா ஊற்றிடு, பூரி எடுத்து வச்சுட்டு அவனுக்கு சாப்பிட கொடுத்துறப்ப.
அது அவன்
ம்.
ஏங்க எனக்கு டேஸ்ட்டு?
நம்ம நார்மலாக சாப்பிட்றது அளவுக்கு இல்லை, கொஞ்சம் டேஸ்ட் கம்மி.
இந்த அவனுக்கு.
ஆனால் பரவாயில்ல. சரி, எனக்கு பானிபூரி போட்டு கொடுமா.
ம்
பானிபூரி போட்டு கொடு எனக்கு. போதும் போதும், மசாலா பானி ஊற்று. ஏய் போதும், மசாலா கம்மியாக வை.
ம். ஓட்ட ஓட்ட புடி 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 புடி.
இது என்ன தம்பி?
சரி, நீ சாப்பிட்ற.
அது ரோட்டு சாப்பிடுவேன். அது எனக்கும் பிடிக்கும். உனக்கு.
அடி பாவி,
பூரி உடச்சிட்டனே.
உன் ஸ்டைல் பண்ணுறதுக்கு போய்
இல்லை, இது எப்படின்னா அது போயிடுச்சு. சரி, நீ பானிபூரி சாப்பிட.
ம்.
நான் வந்து என் ஐட்டம் சாப்பிட்றேன்.
ஏன் ஐட்டத்தை சாப்பிட்ற? நந்து ஒரு நூடுல்ஸ் பைத்தியம் ஃப்ரெண்ட்ஸ். சின்னவனப்பா அவன் தூங்கிட்டு இருக்கிறான்.
அவன் வந்திருந்தா எல்லாத்துலேயும் ஒரு ஒரு வாய் ஆ ஆ ஆ, அந்த வாய் வந்து ரெட்டு கலர்ல ஆயிடும். அப்போ கூட
ஆனால் நல்லா காரம் சாப்பிட்றான் ஃப்ரெண்ட்ஸ் அவன்.
இதோ இவன் தான் சாப்பிட்றதே இல்லை.
பாருங்க
சுட சுட சுட.
நூடுல்ஸ்
இங்க பார்த்தீங்கன்னா ஒரு நூடுல்ஸே ரெண்டு பேர் சாப்பிடலாம், வயிறார சாப்பிடலாம், ஃபுல்லாக இருக்கும்.
அந்த அளவுக்கு கொடுப்பாங்க. அது நம்மளோட ஃபேவரட் கடை. எப்படி இருக்கு?
நம்ம ஃபேவரட் கடையாச்சே.
அவ்வளோதான், கல்யாண நாளெல்லாம் முடிஞ்சிடுச்சா?
ஜாலியாக இருந்துச்சுல மாமா. உங்களோட எல்லா கல்யாண நாளோட இந்த வருஷம் தான் ஃப்ரெண்ட்ஸ் எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாவே இருந்துச்சு. ஆனால் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் நாங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தாலும் இருந்ததே இல்லை. ஏதாச்சும் ஒரு வருஷம் 2 வருஷம் இப்படி இருந்தா இருந்திருப்போம். இது வந்து 5வது வருஷம் இல்லையா?
ஆமாம், நந்து ஊரில் இருப்பாங்க, எதனா வேலையாக இருக்கும், ப்ரெக்னெண்ட்டாக இருப்பாங்க.
ஊரில் இருந்திருப்பேன். அப்படி இருந்திருக்கோம். ஆனால் இந்த வருஷம் அது நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறோம் அப்படின்றத விட இன்னொரு விஷயம் வந்து நாங்கள் பண்ணியிருக்கோம் அப்படின்றது எங்களுக்கு வந்து ரொம்ப
ஒரு நல்லது பண்ணியிருக்கோம். ரொம்ப நாள் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு,
நாங்கள் வீடியோ வந்து எடுக்க ஸ்டார்ட் பண்ண அன்னிலேருந்து மாமா சொல்லிட்டே இருந்தார், இந்த மாதிரி நம்ம பண்ணணும் பண்ணணும்ன்ட்டு. அது வந்து இன்னைக்கு நிறைவேற்றிட்டேன் நான். அவரும் ஹாப்பி, நானும் ஹாப்பி.
ஏன்னா அதுக்கான பட்ஜெட் இவ்வளோ நாள் அமையல ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்மளால் எவ்வளோ முடியுதோ அப்படி தானே பண்ண முடியும். அதுக்குன்னு ரொம்ப கம்மியாக பண்ணக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். இன்றைக்கி ஓகே.
ஏதோ எங்களால் முடிஞ்சளவுக்கு நாங்கள் திருப்தியாக பண்ணோமா, அவ்வளோதான்.
ஹாப்பி.
பயங்கர ஹாப்பி ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதை பார்த்து ஹாப்பி ஆவீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய். <laughs>